Hi friends, welcome to my channel Priya Nivya. இப்போ நான் ஒரு முக்கியமான அப்டேஷன் சொல்கிறேன். அதாவது நான் என் குழந்தைக்கு நான் ஒரு ஸ்கீம் அக்கௌண்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டது தான். சுகன்யா சம்ரித்தி அக்கௌண்ட்டு, செல்வ மகள் சேமிப்பு திட்டம். அதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ தான் பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டரை வயசாச்சு. இப்போ தான் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனதுலேருந்து ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் லாஸ்ட்டு டூ இயராகவே வந்துட்டு ஆதார் கார்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல்லலாம் பர்த்து சர்டிஃபிகேட் மட்டும் வச்சு ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆதார் கார்டு கம்பல்சரின்னு பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன் இயர் பேபிக்கு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனதும் ஆதார் கார்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு ரெடி பண்ணி ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸில் வந்துடும். அந்த ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் பர்த்து சர்டிஃபிகேட்டு ஒன்று எடுத்துக்கோங்க பாப்பாவுக்கு. அப்புறம் என்ன எடுக்கணும் அப்படின்னா, யார் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க அந்த அக்கௌண்ட்டு, யார் சைன் போட்டு அமௌண்ட் வந்து வெளியில் எடுக்கிறாங்க அப்படின்னு அப்படிங்கிறவங்க வந்து அவங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, ரெண்டு ஃபோட்டோ இதை மட்டும் கொண்டு போகணும். உங்களுக்கு நியர்பையாக எந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கோ அங்கே போகலாம். இல்லை எந்த பேங்க்கில் வந்துட்டு இந்த ஸ்கீம் இருக்கோ அங்கே பேங்க்லேயும் போய் பண்ணிக்கலாம். இப்போ இதோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தில் வந்துட்டு ரெண்டு குழந்தைங்க, மூணு பெண் குழந்தைங்க அப்படின்னு இருந்தாங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு பெண் குழந்தைகள் வரைக்கும் தான் போட முடியும். ஒரு குழந்தைக்கு ஒரு அக்கௌண்ட்டு. இதில் நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது ஒரு பதினஞ்சு வருஷம் போட வேண்டியதாக இருக்கும். பதினஞ்சு வருஷம் போட்டதுக்கப்புறம் ஒரு ஆறு வருஷம், அதுக்கப்புறம் வர ஆறு வருஷம் இன்ட்ரெஸ்ட் வந்து சேர்ந்து சேர்ந்து வரும். நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு மூணு மடங்காக இருபத்தோரு வருஷம் கழிஞ்சு மூணு மடங்காக உங்கள் கைக்கு வரும். இதுதான் வந்து மெயினு. இந்த ஸ்கீம் எங்கேயெல்லாம் அவைலபிளாக இருக்குன்னா, இந்தியாவில் போஸ்ட் ஆஃபீஸ் இல்லாட்டினா பேங்க்கில் அவைலபிளாக இருக்குது. அங்கே போய் போட்டுக்கலாம். உங்களுக்கு டெபாசிட் வந்துட்டு எப்படி பண்ணணும் அப்படின்னா, என்ன அமௌண்ட்லேருந்து அப்படின்னா குறைஞ்சது வந்து இரநூத்தம்பது ரூபாலேருந்து தொடங்கலாம். இது வந்து வருஷ கணக்கு, மாத கணக்கு கிடையாது. நம்ம மாதம் மாதம் டெபாசிட் பண்ணுறோம். ஆனால் வந்து மாதம் வந்து இவ்வளோ தான் கட்டணும் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து வருஷ கணக்கு. வருஷத்துக்கு வந்து நீங்கள் இரநூத்தம்பதுலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் கட்டிக்கலாம். இது வந்து நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி எப்படி வேணால் கட்டிக்கலாம். மாதம் மாதம் ஆயிரம் கட்டலாம், இரநூத்தம்பது கட்டலாம், இல்லை மாதம் வந்து ஐயாயிரம், ஒரு மாதம் ஐயாயிரம் கட்டலாம், அடுத்த மாதம் ரெண்டாயிரம் கட்டலாம், அடுத்த மாதம் ஐநூறு கட்டலாம், இல்லை ஒரு மாதம் கட்டாமல் விட்டுட்டு அதுக்கு அடுத்த மாதம் கட்டலாம். இந்த மாதிரி இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துட்டு இந்த மாதிரி இல்லை, நீங்கள் மாதம் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்னு பன்னெண்டு வர் மாதத்துக்கு நீங்கள் கட்டலாம். இல்லை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு அப்படியே பன்னெண்டு மாதமும் கட்டலாம். அது வந்து உங்களோட இஷ்டம். ஆனால் வருஷத்துக்கு வந்து ஒன்றரை லட்சத்தை தாண்டக்கூடாது, இரநூத்தம்பதுக்கு கம்மியாக இருக்கக்கூடாது. ஒரு வருஷ கணக்குக்கு இரநூத்தம்பது கட்டிட்டீங்க, அடுத்த வருஷம் அப்படிங்கும் போது ஒரு பணமும் நீங்கள் கட்டலை அப்படின்னா உங்களுக்கு மினிமம் வந்து இரநூத்தம்பதும் கூடி கட்டலை அப்படின்னா அது வந்து டிஃபால்ட் அக்கௌண்ட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு சின்ன ஃபைன் கட்டி அதை வந்து ரீஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து யார் யாரெல்லாம் வந்துட்டு இதை ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டை குழந்தையோட பெற்றவங்க, பெண் குழந்தையோட பெற்றோர்கள், பேரண்ட்ஸ், அம்மா அப்பா யார் வேணால் ஆப்ரேட் பண்ணலாம். இல்லாட்டினா கார்டியன் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணலாம். குழந்தைக்கு வந்துட்டு பதினெட்டு வயசு வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து இது பண்ணிக்கலாம், ரன் பண்ணிக்கலாம். பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தையே வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு ரன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போ பணம் எடுக்கலாம், அமௌண்ட்டு வந்து வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னா ஒரு வாய்ப்பு வந்துட்டு இருபத்தோரு வருஷம் முடிஞ்சால் மெச்சூரிட்டி அமௌண்ட்டு கிடைக்கும், அது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும் குழந்தைக்கு. நீங்கள் மூணு வயசுலேயும் போட்டிருக்கலாம் இந்த ஸ்கீமு, நாலு வயசுலேயும் போட்டிருக்கலாம். ஆனால் பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு படிப்புக்காகவோ இல்லை மேரேஜுக்காகவோ இந்த அமௌண்ட்டு வந்து எடுத்துக்கலாம். இல்லாட்டினா டென்த்து முடிச்சிருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு படிப்புக்காக எடுக்கிறீங்க இல்லை மேரேஜுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா முதிர்வு வருஷ முதிர்வு தொகையில் இருந்துட்டு ஐம்பது பர்சன்ட் வந்து உங்களுக்கு தருவாங்க, ஃபுல்லாக தர மாட்டாங்க. இப்போ மேரேஜ் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்கூட்டியே பணம் எடுக்கிறது அப்படின்னா மேரேஜுக்கு ஒரு மாதம் முன்னாடி வந்து பணம் எடுத்துக்கலாம். இல்லாட்டினா மேரேஜ் ஆகி மூணு மாதத்துக்கு அப்புறம்தான் பணம் எடுக்க முடியும். இப்போ படிப்புக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அட்மிஷன் போட்டிருப்பீங்க, அந்த அட்மிஷன் டீட்டெயில்ஸு, ஃபீஸ் டீட்டெயில்ஸு அதெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட் வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இதில் பேபி வந்துட்டு அப்ளிகண்ட்டு கிடையாது, பேரண்ட்ஸ் தான் வந்துட்டு அப்ளிகண்ட்டு, விண்ணப்பதாரர். அதில் வந்துட்டு நாமினியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒய்ஃப் நேமில் போட்டிருக்கீங்க, அதில் மைனர் தான் வந்துட்டு பேபி, அப்போ நாமினி வந்துட்டு ஹஸ்பண்ட் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இல்லை ஹஸ்பண்ட் ஆப்ரேட் பண்ணால் நாமினி ஒய்ஃப் ஒய்ஃப்னு கொடுத்துக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு இந்த ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த அக்கௌண்ட்டை, திடீர்னு எதிர்பாராத விதமாக அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க கார்டியன் மூலியமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பேரண்ட்ஸில் மிச்சம் இருக்கிறவங்க அவங்க மூலியமாகவும் பணம் எடுத்துக்கலாம். பதினெட்டு வயசுக்கு உள்ளே வந்துட்டு பணம் வந்து அந்த குழந்தனால எடுக்க முடியாது. இதில் ஃபினான்சியல் இயர் தான் கணக்கு. ஃபினான்சியல் இயருங்கிறது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த வருஷம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் ஃபினான்சியல் இயர். இந்த இயரில் வந்துட்டு உங்களுக்கு வருஷ வருஷம் வந்து வட்டி வந்து மாறும், எப்போ வேணால் மாறும். இந்த வருஷம் ஒன்று ஏப்ரல் இருபத்தி நாலுலேருந்து அடுத்த வருஷம் மார்ச் இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிற வட்டி வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வட்டி. இது வந்துட்டு உங்களுக்கு எப்போ வேணால் மாறும். அந்த மாறும்போது அந்த என்ன வட்டியோ அதுக்கு தான் நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கால்குலேட் ஆகும். இதில் மேக்ஸிமம் வயசு வந்துட்டு பத்து வயசுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். ஒரு வயசு டு பத்து வயசுக்குள்ளே. நீங்கள் ஒரு வயசு ஆனதும் ஒரு வயசுலேருந்து போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு குழந்தைக்கு வந்து இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு வயசுங்கும் போது உங்களுக்கு அந்த டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டு உங்களுக்கு கையில் கிடைக்கும். அதை பல்காக வந்து உங்களுக்கு எதாவது செலவுகள், கல்யாண செலவு இல்லை படிப்புக்கு எது யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டினா ஒரு மூணு வயசு நாலு வயசு அந்த மாதிரி கழித்து சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த படிக்கிற வயசில் வந்துட்டு மெச்சூரிட்டி அமௌண்ட்டு கிடைக்காது. நம்ம படிப்புக்காக எடுக்கணுன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு தான் அமௌண்ட்டு எடுக்க முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஒன் இயர் ஆனதும் இந்த குழந்தைங்க, பெண் குழந்தை இருக்கிறவங்க இந்த ஸ்டெப்பு வந்து ஃபஸ்ட்டு முடிங்க. அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூட்டியை சார்ட்டு போடுறேன் நான். உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும், எவ்வளோ பர்சன்ட்டு என்ன அமௌண்ட்டு கட்டுனா நம்மளுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது, பதினஞ்சு வருஷத்தில் எவ்வளோ கட்டியிருக்கோம், இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ கிடைக்குது, இல்லை அதில் டோட்டல் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அனைத்துமே நம்ம சேனலில் இருக்குது. Thanks for watching.